வணக்கம், மாநில செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஊடகங்களை நசுக்கும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். வடகிழக்கு பருவமழைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் இரண்டு கட்டங்களாக அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உலக ஜூனியர் கலப்பு குழு பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று நேபாளத்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், வரி குறைப்பு காரணமாக விற்பனையும் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தூய எரிசக்தி பயன்பாட்டிற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியத்தின் நிறுவன தினத்தையொட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். இயற்கை எரிவாயு தூய்மையானதோடு மட்டுமின்றி குறைந்த செலவிலும் கிடைப்பதாக அவர் தெரிவித்தார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் இது உதவிடும் என்று திரு ஹர்தீப் சிங் புரி கூறினார். ஊடகங்களை நசுக்கும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று மேட்டுப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
திமுக அவங்க வந்து இதை பண்ணலன்னா தான் ஆச்சரியப்பட, நீங்கள் சொன்ன புதிய தலைமுறையோ ஜனம் டிவியோ அவங்க கட் பண்ணுறாங்கன்னா இது கட் பண்ணலன்னா தான் அது ஒரு ஆச்சரியத்துக்கான விஷயம். ஏன்னா திமுக எப்பயுமே பத்திரிகையாளராகட்டும் அல்லது மீடியாக்களை அவர்களை நசுக்குவதில் திமுக கை தேர்ந்தவர்கள். அவர்களுக்கு ஆதரவாக செய்திகள் வெளியிட்டால் அவங்க நல்லவங்க, அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணால் உடனே அவர்கள் கெட்டவர்களாக ஆகிறார்கள். திமுகவை பொறுத்தளவுக்கு அவர்கள் ஒரு தோல்வியினுடைய பயத்தில் இருக்கிறதா காட்டுது. ஏன்னா அவர்கள் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போடுறான்றதுக்காக மட்டுமே அவர்களை, ஏன்னா திமுககாரங்க எத்தனை பேர் மேலே போடுறாங்க, அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. ஒரு சாராராக திமுகவுக்கு எதிராக போடுறவங்களை மட்டும் அவர் கைது செய்வது என்பது, அவர்களை மேலே வழக்கு பதிவு செய்வது, நைட்டில் ரெண்டு மணிக்கு சென்னையில் ஒருத்தரை வந்து கைது பண்ணி திருச்சிக்கு கூட்டிகிட்டு போகிறது, அங்கேருந்து நாகர்கோவில் கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு எமர்ஜென்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எமர்ஜென்சி தான் நமக்கு ஞாபகப்படுத்துகிற இந்திரா காந்தி அவர்கள் எப்படி பத்திரிகை சுதந்திரத்தை நசுக்குனாரோ அந்த மாதிரி தான் இப்போ திமுக வந்து இங்கே ஒரு எமர்ஜென்சி பத்திரிகை மேலே டிக்ளேர் பண்ணியிருக்கிறது தான் இதை காட்டுகிறது.
வடகிழக்கு பருவமழைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டார். அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் மழை பாதிப்புகளை தடுப்பதற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. தமிழகத்தில் பருவமழை கால காய்ச்சல் பாதிப்புதான் உள்ளதாகவும் டெங்கு பரவல் இல்லை என்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
வடகிழக்கு பருவமழையை ஒட்டி இந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது பொதுவாக பருவமழை வருகிற போது இந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது தொடர்ச்சியாக இருக்கும். அது டெங்கு இல்லை, சாதாரணமான காய்ச்சல் தான். நாளை காலை பத்து மணிக்கு நம்முடைய ஓமந்தூரார் மருத்துவமனை வளாகத்தில் மழைக்காலத்திற்கு முன்னால் எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்தான ஒரு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர், நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை போன்ற பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட்டம் நடத்துகிறோம். இந்த கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர்களும் நானும் துறைகளின் செயலாளர்களும் கலந்து கொண்டு எந்தெந்த துறைக்கு எந்தெந்த மாதிரியான பொறுப்பு இருக்கிறது என்பதை என்பது பற்றிய விதிமுறைகள் வகுத்து ஆவணங்களாக தரப்படும்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இருபதாயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சென்னையில் இருந்து பிற ஊர்களுக்கு பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இதேபோல் பிற ஊர்களில் இருந்து ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். தீபாவளி பண்டிகை முடிந்த பின்னர் பிற ஊர்களில் இருந்து சென்னை திரும்புவதற்கு ஏதுவாக வரும் இருபத்தி ஒராம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் திரு சிவசங்கர் தெரிவித்தார். தமிழகத்தில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் இரண்டு கட்டங்களாக அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இன்று புதுதில்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தேர்தல் அட்டவணையை செய்தியாளர்களிடம் வெளியிட்டார். இதன்படி முதற்கட்டமாக அடுத்த மாதம் ஆறாம் தேதி நூற்று இருபத்தோரு தொகுதிகளிலும், இரண்டாம் கட்டமாக அடுத்த மாதம் பதினோராம் தேதி நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெறும். வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் பதினான்காம் தேதி மேற்கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. மணிமுத்தாறு அணையில் மீன்பிடி திருவிழா இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கள்ளக்குறிச்சி அருகே உள்ள சூளாங்குறிச்சி மணிமுக்தா அணை சுமார் ஆயிரத்தி எட்நூறு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகும். இந்த அணையில் நீர்ப்பாசனத்தை நம்பி இப்பகுதி சுமார் ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளன. இந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் பெய்த மழையின் காரணமாக இந்த அணை நிரம்பியுள்ளது.
இதையடுத்து தற்பொழுது தண்ணீர் குறைந்துள்ளதன் காரணமாக இன்று மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இந்த மீன்பிடி திருவிழாவில் சூளாங்குறிச்சி கிராமத்தைச் சுற்றியுள்ள சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மீன்பிடி வலை, கச்சா வலை உள்ளிட்டவை பயன்படுத்தி சிலேபி, கெளுத்தி உள்ளிட்ட மீன்களை பிடித்துச் சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.
நீலகிரி, தருமபுரி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தென்னிந்திய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் அதற்கடுத்த இரண்டு நாட்களுக்கு அநேக இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு மத்திய மேற்கு அரபிக்கடலின் பெரும்பகுதிகளிலும் அதனை ஒட்டிய வடமேற்கு அரபிக்கடற் பகுதிகளிலும் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு அரபிக்கடலின் சில பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் நடப்பாண்டில் பத்து மண்புழு உர கூடாரம் அமைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி மிர்னாலினி கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திரு பிரசாந்த் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கரூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இன்று முதல் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு ஆறாயிரத்து ஐநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெய்த மழை காரணமாக நெற்பயிருக்கு ஏற்பட்ட பாதிப்பு குறித்து வேளாண் துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள நானூற்று எண்பத்து ஒன்பது கிராம ஊராட்சிகளில் கிராம சபைக் கூட்டம் வரும் பதினோராம் தேதி நடைபெறும் என்று ஆட்சியர் திருமதி அருணா கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் ஆறு தங்கம் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பதக்கங்களை வென்ற இந்திய அணியினரின் செயல்பாடு வரலாற்று சிறப்புமிக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இப்போட்டியை புதுதில்லியில் நடத்தியது இந்தியாவிற்கு கிடைத்த பெருமை என்றும் குறிப்பிட்டுள்ளார். நூறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இதில் பங்கேற்றதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். உலக ஜூனியர் கலப்பு குழு பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி இன்று குவஹாத்தியில் தொடங்கியது. இந்தியா முதல் போட்டியில் நேபாளத்தை வென்றது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஊடகங்களை நசுக்கும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். வடகிழக்கு பருவமழைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் இரண்டு கட்டங்களாக அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உலக ஜூனியர் கலப்பு குழு பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று நேபாளத்தை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.